சஞ்சிகையின் கண்ணோட்ட உரையினுள் முழுமையாக நுழைகின்றேன். யோகம். யோகம் என்றால் என்ன? சஞ்சிகையின் பெயருடைய கருத்தாளத்தை பாருங்கள். இவருக்கு சிறிய வயதிலே ஒரு கல்வி கற்பித்த ஆசிரியராக செவிவழி கதையாக நான் கேள்விப்பட்டது. இருந்த போதிலும் இந்த யோகம் மரபு ரீதியாக கேள்விப்பட்ட, செவி வழியாக கேள்விப்பட்ட கதைகளை தவிர்த்து இந்த யோகம் என்ற சொல்லுக்குள் நுழைகின்றேன். யோகம் என்பது மனத்தை ஒருநிலைப்படுத்தி செய்யும் தியானம் அல்லது யோகாசனம் என்று சொல்லப்படுகின்றது. யோகம் ஆன்மாக்கள் பரம்பொருள்களாகிய எம்மை ஒன்றிணைக்கின்ற ஒரு தன்மை. இவற்றை எல்லாம் விட ஒரு பெண்ணினுடைய படத்தை நிழல் படமாக இந்த இடத்திலே சித்தரித்து காட்டப்பட்டுள்ளது. அந்த பொருளுக்கு அப்பால் நாம் ஆன்மாக்களுடைய லயித்த தன்மை, மனநிலை ஒருமைப்பாடு, இவற்றுக்கு அப்பால் சமூக புரட்சியினுடைய பாதையை, சிந்தனையை ஒன்றிணைக்கின்ற தன்மையாகவே இந்த யோகம் சஞ்சிகை தலைப்பு இருக்கின்றது. இலங்கையிலே பல ஆண்டுகளாக வெளிவந்து இப்பொழுது வெளிவராமல் இருக்கின்ற ஒரு சஞ்சிகை, வரலாற்று சாதனை பெற்ற, பாராளுமன்றத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற சஞ்சிகை மல்லிகை. டொமினிக் ஜீவா அவர்கள் இந்த மல்லிகை சஞ்சிகையை அச்சிட்டு அதை விற்பனை செய்வதற்காக யாழ் பேருந்து நிலையம் முதல் பல்வேறுபட்ட இடங்களுக்குள்ளே அலைந்து அலைந்து திரிந்து திரிந்து விற்றார். விற்றதினூடாக அந்த இலக்கிய தரத்தை மிஞ்சி அவர் பல்வேறுபட்ட அவமானத்தை பெற்றார். பல்வேறு அவமானங்களுக்குள்ளாகினார். இருந்த போதிலும் முன்னர் சொன்னது போல அந்த மைலோவின் கதை போல அவர் வந்து இதை தொடர்ச்சியாக செய்தார். தொடர்ச்சியாக செய்து இலங்கையில் அதிக காலமும் இலக்கிய ஆளுமையும் உடைய பல எழுத்தாளர்களுக்கு களம் அமைத்துக் கொடுத்த பல்வேறு நாவலாசிரியர்களையும் சிறுகதை ஆசிரியர்களையும் அறிமுகப்படுத்திய சஞ்சிகையாக மல்லிகை சஞ்சிகை திகழ்கின்றது. அந்த மல்லிகை சிறுகதைகளை பல்வேறுபட்டவர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இன்று யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட சஞ்சிகைகள், பிரதேச சஞ்சிகைகள், பத்திரிகைகள் வந்தால் இலக்கிய தரம் என்பது எந்த இடத்திலே தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்தியாவிலே காலச்சுவடு, கணையாழி போன்ற சஞ்சிகைகளுடன் ஒப்பிட்டு பேசக்கூடிய வகையிலே இந்த யோகம் என்ற சஞ்சிகையும் இந்த மல்லிகை, ஞானம் மற்றும் தாயகம் போன்ற சஞ்சிகைகள் தங்களுடைய வரலாற்று பதிவுகளிலே தடம் பதித்து வருவது போல இந்த யோகம் ஞானம் என்ற அடிப்படையிலே இந்த யோகம் ஒரு ஞானத்தினுடைய கண்ணாக எதிர்காலத்திலே திகழும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.